Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு எங்களோட கல்யாண நாள், 25வது கல்யாண நாள். நம்ம வீட்டில் எல்லாரும் இதை வந்து ரொம்ப சிறப்பாக அப்படியே தடபுடலாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா லஞ்ச் வேற மதியம் பெரிய லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்னன்னா மேலே வந்து கேக் கட் பண்ணுறதுக்காக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்காங்களா. இப்போ என்னை கூப்பிடுறதுக்கு வந்திருக்காங்க. நான் மேலே போக போகிறேன். இப்போ
வரலாம்.
நாத்தனாரு ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க, வாங்க போவோம் அப்படின்னு.
வாங்க.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா போக முடியலடா, வரல.
வாங்க, அண்ணன் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்காரு.
சரி, நாங்க மேல போறோம், வாங்க போவோம். வாங்கடா போவோம்.
வாங்க.
ஏ என்ன கடை இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் அழகா இருக்குடா. ஏன் பூவெல்லாம் போட ரொம்ப அழகா இருக்குடா. நம்ம வீடு கூட அழகா தான் இருக்கும் போல.
சரி, உட்காருங்க.
அங்க பாருங்க.
வாங்க.
அண்ணனை.
வாங்க, வாங்க, நல்லா இருக்கீங்க.
Happy marriage life.
தோற இங்கிலீஷ்ல பேசுறாரு.
எனக்கு அவார்டு கொடுத்துடலாமா?
ஆமா.
நீங்க அவார்டு கொடுக்கணும். ஏன்னா 25 வருஷம் எனக்கு ஆச்சரியமா இருக்கு, 25 வருஷமா அப்படின்னு. ஆமா.
அவருக்கே நம்ப முடியல.
ஆமா.
அது பொண்ணே சொல்லுது பாருங்க.
ஒரு மாதிரியா தான் இருக்கு, சங்கடமா.
கை தட்டுங்க.
என் தம்பி பெரிய கேக் வாங்கி, பெரிய கேக்கா இல்லையே, என்னமோ வாங்கி வந்திருக்காங்க.
சும்மா கை தட்டுங்க.
Thank you D மயிலே.
இந்தாம்மா உனக்கு.
இங்கடா இங்கடா, தாத்தா இங்க இருப்பார். ஏய் அச்சு.
பாரு பாத்துட்டியா?
ஆ, ஆ.
ஃபர்ஸ்ட் கிஃப்ட்.
சூப்பர்.
ஐயோ, ஏய் என்னடா பர்ஃபார்மன்ஸ் பண்ற? வர்றா, ஸ்கோர் பண்ணிட்டான்டா அவன். ஸ்கோர் பண்ணிட்டான்டா.
ஏய் அறிவு இல்லடா, அறிவு இல்லடா.
சூப்பர்ரா.
கேக் வாங்கல, கேக் வாங்கல இன்னைக்கு.
இரு கேக் வெட்டுவா.
செப்பல் தான்.
தம்பி சூப்பரா இருக்கு செருப்பு.
நான் தான் செலக்ட் பண்ணேன்.
கேக் ஃபைனல்.
இந்தாங்க அடுத்து உங்களுக்கு.
இது ஆஃப் the camera, நான் பாத்துறேன், நீ பண்ணு.
ஆமா, அப்புறம் உனக்கு ஒரு
ஏய் சூப்பரா.
ஏ அழகா இருக்குடா கம்பி. ஏய், இது அவளோட கேப்பா.
கேக் இன்னைக்கு வாங்கல நாங்க.
அவருக்குலாம் கிடையாது.
இது ஒரு குட்டி அழகா இருக்கு.
சரி, அஸ்மா நீங்க.
சூப்பரா இருக்கு.
நெக்ஸ்ட் யாருப்பா?
அடுத்ததா கொடு.
அஸ்மா அப்படி.
போடு.
ஏய், இது என்னடா ஜியாடி மாதிரிலாம் வருது?
ஏய், ஜிஆர்டில வருதுடா. பாருடா.
ஏன் அவருக்கு என்னடி பெருசா இருக்கு?
ஓ, பாக்ஸை மட்டும் பார்க்காதீங்க.
பர்ஃப்யூம்.
Right, okay.
Right. ஐயோ,
உனக்கெல்லாம் கொடுக்கல.
அது வந்து உள்ள போலங்க பாருங்க.
அது தனியா கொடுப்பாரு. அது
ஓபன் பண்ணி பாருங்க சென்ட்ட.
இது நல்லா நல்லா இருக்கு.
ரிங்கு தான் வாங்கிருக்கேன்.
தூரத்துல வச்சு அடிக்கணும், இப்படி வச்சு அடிங்க.
போதும்.
அங்க எங்க கூட நான் எப்படி அடிக்கிறத அடிச்சு கட்டுறேன்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்
அவ்வளவுதான்.
அஸ்பெக்ட் தான் யூஸ் பண்ணோம்.
அங்க பாருங்க.
அப்பா போடுவாரு அம்மாக்கு.
அழகா இருக்கு. சூப்பர். அழகா இருக்கு. இதுக்கு தான் எல்லாம் ரகசிய ரகசியமா பேசிருக்கீங்கடா.
மாமா உங்களுக்கு இப்ப அந்த பார்சலை கொடுக்க முடியாதும்மா.
இந்த வருஷம் நிறைய கிஃப்ட் வருது.
அடுத்த வருஷம் யாரும் மதிக்க மாட்டாங்க.
கண்டுக்க மாட்டாங்க.
அது கூட இல்ல அங்கிள், எதுக்கு?
ஐயோ சாரிக்கு வச்சா இருக்கு.
உனக்கு நிறைய கல்லா கட்டு.
ஆமா மேட்சிங்கா இருக்கு.
அப்புறம் ஜிஆர்டில கலரும் புடவை கலரும் இது எல்லாமே பேக் எல்லாம் மேட்ச்.
செருப்பு எதுக்கு மேட்சிங் தான்.
ஆமாடா, எல்லாம் மேட்சிங் தானே.
ஓகேவா?
மரிக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பர், எல்லாமே பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் யாரு? அஸ்வந்த், நீதானா? சூப்பரா.
Thank you. என்னடி இது? அம்மா என்னடா வாங்குனா? வழியிலடி.
கையெல்லாம் கல்ல கட்டுது.
ஏய், இந்த வளையல அவள்ட்ட நல்லா இருக்குன்னு சொன்னால அன்னைக்கு.
மாமா நீங்க என்ன கொடுங்க அத.
என்ன சொல்ல நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு
அன்னைக்கு வந்தப்ப ஏய், இன்னைக்கு நான் எல்லாமே போடுறேன்.
ஃபர்ஸ்ட் போட்ட போதே.
ஆஃப் the கேமராவா?
ஓகே.
இங்க பாரு, தர்மி போட்டுட்டேன் வளையல்.
சூப்பர்.
இரு இரு. இங்க ஒரு சாரி.
என்ன எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னதெல்லாம் வருது சார்.
அழகா இருக்கு கலர்.
ஆமாக்கா, எனக்கு உண்மை. ஆமா, சூப்பரா இருக்கு. என்னைக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன்?
அன்னைக்கு வீட்டுக்கு
வீட்டுக்கு வருவாங்கன்னா உடனே அது ஞாபகம் வச்சுட்டு.
நல்லா இருக்கு.
நான் கலர் சூப்பர்ண்ணா. நான் சொன்னா செஞ்சிருங்க.
என்னடா மறைச்சிட்டா?
என்னடா இது பெருசா இருக்கு.
வாங்க.
அப்பா வாங்கப்பா, நம்ம பிரிப்போம்ப்பா.
முதல்ல குடுங்க. இல்ல, முதல்ல எடுத்தாங்க எடுத்தாங்க எல்லாம்
அவங்க ரெண்டு பேர் போட்டோமா இல்ல என்னோடது இருக்கா?
என்னோட போட்டோ வீட்ல வாசல்ல மாட்டி வச்சிருக்கு.
அந்த பக்கம் பிரிக்கலாம்.
ஏய், இது எங்கடா ஒளிச்சு வச்சிருக்க?
தப்பா பிடிச்சிட்டா. இந்தாங்க, பிரிங்க நீங்க, நாங்க பிரிச்சுட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கே.
அழகா இருக்கு.
நானே
போன் கொடு.
சார்மி எங்க
இங்க இருக்கேன், இங்க இருக்கேன் சார்.
என்னடா இவன் எல்லாருக்கும் ஸ்கோர் பண்றான்.
இதைத்தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏன் வந்துட்டு வந்துட்டு
ஸ்டேட்டஸ் வைக்கான்னு சொல்லிட்டு, ஆனா என்கிட்ட போட்டோ இல்ல.
இங்க பாருங்க தா போட்டோக்கு.
எனக்கு மட்டும் தான் தெரியும். அவங்க கூட இப்போ வந்து தான் பார்த்தாங்க. என்ன கிஃப்ட்னாங்க.
எங்க அமீஸ் எங்க? அப்படியே வருவான் வருவானா? அப்பா இப்படி வாங்க. ஒருத்தன் ஹெவியா வர போறான் பாருங்க.
உங்களுக்கு தான் அமீஸ் வருது.
அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஐயோ, ஏய். என்னடா மாப்பிள்ளை சேர்த்தாடுறாரு. போதும் உள்ள வரட்டும். சரி. எப்படா பிராக்டிஸ் பண்ணா? விட மாட்டான் போல. ஏன்டா எவ்வளவு ஏரியா பண்ணிட்டு இருக்கா பாருங்க. நான் ஏதோ கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணி பார்த்தேன். சூப்பரா சூப்பரா ஃபுல் பாட்ரா எனர்ஜிடா.
வாங்க வாங்க, கேக் கட் பண்றோம்.
அதுதான் ஆஷிகாக்கு தான் பாட்டு.
ஊதுங்க.
பாத்தியா?
அக்கி பாத்துருக்கா. ஊதுங்க ஊதுங்க. மாமாக்கு மாமா கூட்டி.
ஸ்ரீகாந்துக்கு கொடுங்க. அங்க போ, முன்னாடி போ. அங்க போ, அங்க போ, அங்க போ. சூப்பர்.
யசவந்துக்கு தான்.
நன்றி.
கேக்லாம் முன்னாடி ஓடி.
எப்படி ஊட்டுறேன்?
அஸ்மா போட்டு போடா. அஸ்மாக்கு எல்லாரும் ஆ வாங்கிக்கங்க.
கை அழுகாம இருக்கணும், வாங்கிக்கோங்க.
மாமா இந்தாங்க நல்லான்றா.
கேக் சூப்பரா இருந்துச்சு.
அப்படியே கொடுத்துறேன்.
என் தம்பி பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஓ, கோல் அடிக்கிறாரு.
எனக்கு கிரீம் இல்ல.
என்னடா?
சூப்பரா இருந்துச்சுடா தம்பி டான்ஸ். எப்படா எப்படா ஃபுல் பாட்டு காட்டுன? நீ தான் சொல்லி கொடுத்தியா?
எவ்வளவு நாள்ல பிராக்டிஸ் பண்ண? நான் உன்னை பார்த்துட்டு
ஒரு வாரம். சூப்பர்ரா. டேய் ஏய் யாரா? ஏய் அப்படியாடா, உனக்கு யாரா சொல்லி கொடுத்தா?
இவனா சொல்லி கொடுத்தான்.
என்னடா
பாயிண்ட் பண்றதுதானே முக்கியம்.
ஆமா, கரெக்டா எங்க காட்டுன கைய.
ஆமா.